கனடாவில் குளிர்காலம் தொடர்பில் அந்நாட்டு வானிலை அவதான நிலையம் எதிர்வு கூறல்களை வெளியிட்டுள்ளது. புதிய பருவ மாற்றம் தொடர்பில் கனேடிய வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பிரதம வானியல் ஆய்வாளர் கிறிஸ் காட் எதிர்வு கூறல்களை வெளியிட்டுள்ளார். கடந்த ஆண்டு குளிர் பருவநிலையில் நிலவியதை விடவும் இம்முறை கடுமையான குளிருடனான காலநிலை நிலவும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு குளிர்காலத்தில் ஓரளவு வெப்பநிலை நீடித்து வந்தது. எனினும் இம்முறை அந்த பருவநிலையில் மாற்றத்தை அவதானிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் மேற்கு பகுதிகளில் அதிகளவு குளிர் நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இம்முறை கிறிஸ்துமஸ் காலத்தில் அதிகளவு பனிப்பொழிவு ஏற்படுமா என்பது குறித்து இப்போதைக்கு எதிர்வு கூற முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. கிறிஸ்துமஸ் காலத்தில் வெண்பனி படலம் படரும் சந்தர்ப்பங்களை மரபு ரீதியாக ஒயிட் கிறிஸ்துமஸ் என அடையாளப்படுத்துகின்றனர்.